இது நம்பர் குணமால் தான் என்ன கேட்டா ஒன்னு சொந்தக்காரங்க பணத்தை கொடுத்துட்டு மீட்டுக்கிட்டு போயிருக்கணும் மீட்டு கைப்பசா வேற இடத்துல வச்சிருக்கணும் அதுவும் இல்ல மோகன முதலாம் போய் கிடைக்கக்கூடா போய் கோபால் சாமி சார் என்ன நகைய சொந்தக்காரர் மீட்டுக்கிட்டு போயிட்டதா இல்ல கணக்கு காட்டுது சரதா என்ன சரதா அவர் ரசீதியோட வந்து நிக்கிறாரையா சரதா சார் ரசீது காணாம போயிட்டதுனால உத்தரவாத பத்திரம் எழுதி வாங்கிக்கிட்டு நகைய கொடுத்துருக்குது உங்க கையெழுத்து இருக்குது பாருங்க சார் என் கையெழுத்தா என்ன தவறு சுத்தம் பண்றீங்க எத்தனை பேர் புறப்பட்டு இருக்கீங்க மூர் மார்க்கெட் பிக் பாக்கெட் மாதிரி உன்னை யார் உள்ள விட்டது தேவராவ்